Hello viewers, Aaha Kalyanam new promo. இந்த இடத்துல மகா பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஹாப்பியாக அந்த குழந்தைய பார்த்துப்பாங்க. சூர்யா வந்துட்டு மகா இந்த குழந்தைய ரொம்ப ஹாப்பியாக பார்த்துக்கிறது, இது யாருடைய குழந்தைன்னு எல்லாருமே கேட்டுட்டு இருப்பாங்க. நீ என்ன இதை சந்தேகப்பட மாட்டேங்கிற, அதுக்கு நீங்கள் தகுதியானவர் இல்லை, நீங்கள் ரொம்ப பெஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. என்ன இப்படி சொல்லிட்டு, ஆமாம் உங்களை பற்றி எனக்கு தெரியாதா என்ன அப்படின்றாங்க. எனக்கு தெரியும், அதனால தான் நான் உங்கள் மேலே சந்தேகப்படல, சந்தேகம் பண்ணுன்ற அவசியமும் இல்லையா அப்படின்றாங்க. நீங்கள் அப்படிப்பட்டவர் இல்லைன்னு எனக்கு தெரியும் மகா சொல்லிட்டு போகவும் சூர்யா ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. மகா இந்த அளவுக்கு என்னை நம்புறாளா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு அப்படின்ட்டு பயங்கர ஹாப்பியாகிறாங்க. அதுக்கப்புறமா இந்த இடத்துல ஐஸ்வர்யா இருந்துட்டு கௌதம் கிட்ட போயிட்டு, கௌதம் இந்த விஷயத்த நிதானம் பண்ண போது நிப்பாட்டுங்க, எல்லாரும் என்னைய பிடிச்சிட்டு இருக்கீங்க, அது குழந்தைக்கு அப்பா நான் இல்லைன்னு அத்தனை டைம் சொல்லிட்டு இருக்கல, அதே மீறி நீதா பண்ண நீதா பண்ணுனா என்ன சொல்றது அப்படின்ட்டு ரொம்பவே கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்காங்க. சரி சரி ஓகே அப்படின்வாங்க. உடனே மகாவும் ஐஸ்வர்யாவும் யார் இதை பண்ணியிருப்பாங்க, யாரை கேட்டாலுமே தெரியல தெரியல நாங்கள் இல்லை அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவாங்க மகா. ஆனால் யார் பண்ணியிருப்பாங்க, நம்ம வீட்டு ஆளுங்கன்னு சொல்கிறாங்க, தெரியல, கண்டுபிடிக்கிறாங்கக்கா, கண்டிப்பாக இதுக்கு பின்னாடி யார் இருக்காங்க, இது யாருடைய குழந்தைன்ட்டு கண்டிப்பாக நம்ம கண்டுபிடிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு பிளான் போடுறாங்க. அது யாருடைய குழந்தைன்னு எப்படி எல்லாம் கண்டுபிடிக்க போகிறாங்கன்றது அடுத்தடுத்து வரக்கூடிய ப்ரமோல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.